ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்க இருக்க வீட்டில் அம்மாக்கள் பெரும்பாலும் லஞ்சுக்கு என்ன கொடுத்து விடலாம்னு யோசிக்கிறதுலே பாதி நேரத்தை செலவு பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி ஒரு அருமையான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியான காராமணி சாதம் தான் செய்ய போகிறோம். இது ரொம்ப ஃபில்லிங்காகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதுக்கு 3/4 டம்ளர் காராமணி எடுத்து குக்கரில் சேர்த்து வறுத்து விடலாம். சிம்மில் வச்சு பொறுமையாக வறுத்திங்கன்னா நல்லா எல்லாமே ஒரே மாதிரி நிறம் மாறி கோல்டன் ப்ரௌனாக வரும். அதே சமயம் நல்ல மணமாகவும் இருக்கும். அது வரைக்கும் வறுத்து விடுங்க. நல்லா வறுத்து வந்ததுக்கப்புறமா இந்த பருப்பு வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டு உப்பு சேர்த்து மூடி வச்சுக்கலாம். ஒரு 1.5 டம்ளர் தண்ணி விட்டாலே போதும். இப்போ ஒரு 2 விசில் வச்சு எடுத்துக்கிறேன். இந்த காராமணி உடையாமல் சரியான பதத்தில் வெந்திருக்கு. இந்த பதத்தில் இருந்தால் போதும், ஏன்னா நம்ம திரும்ப விசில் வைப்போம். இப்போ இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு குக்கரை கழுவி திரும்ப அடுப்பில் வச்சிடலாம். வச்சு தாளிப்புக்கு எண்ணெய் சேர்த்துட்டு சோம்பு 1 டீஸ்பூன், 1 டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். ஒரே ஒரு துண்டு பட்டையும் போட்டு பொரிய விட்டு ஒரு 2 இனுக்கு கருவேப்பிலையை போட்டு இதில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கருவேப்பிலையோட பச்சை வாசனை போய் நல்லா மணம் மாறி வந்ததும் தாராளமாக வெங்காயத்தை வெட்டி போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயத்தை பொடியாக போட்டுக்கோங்க, இல்லைன்னா பெரிய வெங்காயமே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த வெங்காயம் நிறம் மாறி வந்ததுக்கப்புறமா நம்ம தக்காளி பழம் சேர்க்கணும். இந்த வெங்காயம் ரொம்ப கோல்டன் ப்ரௌனாக ஆகணும்னு அவசியம் இல்லை. கண்ணாடி பதம் வந்த உடனே நம்ம ஒரு 4 மீடியம் சைஸ் தக்காளி பழம் வெட்டி வச்சுருக்கோம், அதையும் இதில் சேர்த்து இது வதங்குறதுக்கு தேவையான உப்பையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சிம்பிளான இந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பொறுமையாக சிம்மில் வச்சு நல்லா கரையிற வரைக்கும் வதக்கி விடுங்க. நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் பொடியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வேக வச்சு எடுத்து வச்சுருந்த காராமணியை தண்ணியோடு சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்துட்டு உங்களுக்கு அளவு பார்க்க தெரிலனா இதில் இருக்க தண்ணியும் வடித்து அளந்து வச்சுக்கோங்க. பயிர் இதில் சேர்த்து வதக்கி விட்டதுக்கப்புறமா நம்ம தண்ணி அரிசி ஊற்றும் போது போட்டுக்கலாம். நான் அரிசி 1.25 டம்ளர் பருப்பு எடுத்ததிலே எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு சின்ன எலுமிச்சம்பழ சைஸ் புளியை கரைச்சி இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றி கலந்து விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுருந்த அரிசியும் இது கூட சேர்த்துட்டு நம்ம எந்த டம்ளரில் அரிசியும் பருப்பும் அளந்தோமோ அதில் ஒரு டம்ளர் எக்ஸ்ட்ரா வைக்கிறேன். நான் வந்து அப்படியே ஊற்றிருக்கேன். நீங்கள் 1க்கு 2ன்ற விகிதத்தில் வச்சிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். பருப்பு வெந்துடுறதுனால நீங்கள் 1.5 வச்சாலும் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு குழஞ்ச சாதமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எக்ஸ்ட்ரா 1.5 டம்ளர் தண்ணி விட்டு ஒரு 4-5 விசில் வச்சு எடுத்திங்கன்னா நல்லா குழஞ்சு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த சாதம். 2 விசில் வச்சு எடுத்ததுக்கப்புறம் எவ்வளோ உதிரி உதிரியாக அருமையாக வந்திருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு இந்த ரெசிபி செஞ்சு கொடுத்து விடுங்க. கண்டிப்பாக சூப்பராக சாப்பிட்டு வருவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.